ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். சாரி எல்லாருக்குமே, ரெண்டு நாள் என்னால் கொஞ்சம் வீடியோ போட முடியல, கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கு, அதனால் வெளியூர் போயிட்டேன். ஸோ இன்றைக்கி தான் வந்தேன். சரி, வந்தோடனே நம்ம மார்க்கெட் லெவல் என்னென்ன அனாலிசிஸ் பார்த்துட்டு போடுவோம்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தோம். ஆல்ரெடி நம்ம கான்செப்ட்டு கரெக்டாக ஒர்க் ஆகிருக்குன்றது நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக கிளியராக தெரியும். அப்படி உங்களுக்கு சின்ன டவுட்னா, ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐம்பது நம்மளுக்கு மேலே அப்சைட் லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் நடந்த லெவலை எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியரான ஒரு விஷயம் புரியும். வேறு ஒன்றும் இல்லை, புதன்கிழமை நடந்தது கீழே லோ, அன்றைக்கி அக்டோபர் ஒன்றாந்தேதி அந்த லோவிலேருந்து மேலே ஹை வரைக்கும் வச்சு பாருங்கள், ஒரு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பாயிண்ட் கிடைக்கும். ஓகேவா? அதோட அப்படியே வச்சுருங்க. அடுத்தது நேற்று ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை நடந்தது, அதில் அதோட லோவிலேருந்து ஹையும் வச்சு பாருங்கள், கரெக்டாக ஒரு நூற்றி அறுபத்தி ரெண்டு பாயிண்ட்டு கிடைக்கும். சாரி, நூற்றி ஐம்பத்தி ஏழு பாயிண்ட்டு கிடைக்கும். அந்த ரெண்டையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு கிளியரான ஒரு விஷயம் புரியும். நானூற்றி பத்தொம்போது பாயிண்ட்டு வரும் உங்களுக்கு ரெண்டையுமே கூட்டினீங்கன்னா. சேம் தான் நம்ம முப்பதாம் தேதி நம்ம கொடுத்திருந்த லெவல் உங்களுக்கு கிளியரான புரியும். சேம் அதே லெவல் தான் நம்ம கொடுத்துருந்தோம். முப்பதாம் தேதி எங்கே முடிஞ்சோ அங்கேருந்து நீங்கள் மேலே அப்சைடில் இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது கொண்டு போய் பாருங்கள், ஒரு நானூற்றி பதினெட்டு பாயிண்ட் வரும். அதே நானூற்றி பதினெட்டு பாயிண்ட்டை எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணி நம்மளுக்கு அப் அண்ட் டவுனில் கொடுத்துருக்காங்கன்றது உங்களுக்கு ஒரு கிளியரான விஷயம் புரியும். சரி, ஓகே, நாளைக்கு மார்க்கெட் திங்கக்கிழமை எப்படி ஒர்க் ஆகும் பார்ப்போம். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கேப் அப் ஆகிறதுக்கும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கேப் டவுன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு நம்மளுக்கு அப்சைட் லெவல் உங்களுக்கு கிளியராகவே சொல்லிட்டேன். இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐம்பது அது ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்சைடில். கீழே டவுன் சைடில் வந்து உங்களுக்கு அப்படியே இந்த பாக்ஸ் தேரி கான்செப்ட் இருக்குது பாருங்கள், அந்த பாக்ஸ் தேரியோட bottom bottom and midline இதுக்கு வந்து உங்களுக்கு மார்க்கெட் கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஓகேவா? பாட்டம்ன்றது இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி அறநூற்றி பதினஞ்சு இருக்குது. நீங்கள் அறநூறு ரவுண்டாக போட்டுக்குங்க, உங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கு ஒர்க் ஆகும் பாக்ஸ் தேரி கான்செப்டோட இது. ஓகேவா? ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இதுதான் லெவல்.